ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் 19. யாழிசையின் திருமணம் என் பொறுப்பு, மாப்பிள்ளை பாருங்க என்றார் தேவிகா. வசந்தாவும் நல்ல வசதியான இடமாக பார்த்தார்கள். முதலில் யாழிசைக்கு இது தெரியாது. ஆனால் ஒரு மாப்பிள்ளையை பெரியவர்களுக்கு பிடித்து போக யாழிசையிடம் சொல்ல, என்னது என்றால் புரியாமல். என்னடி நீதானே நல்ல வசதியான பணக்கார இடமா வேணும்னு கேட்டா, அதுதான் சொந்தமாக பைக் ஷோரூம் வச்சிருக்கும் மாப்பிள்ளை என்றார் வசந்தா பூரிப்பாக. 20 பவுன் நகை கேட்ட மாப்பிள்ளையை போட முடியாது என்று சொல்லி 6 மாதத்துக்கு முன்னால் அனுப்பினீங்க, ஞாபகம் இருக்கா? ஏன் இல்லை, நல்லா இருக்கு. அப்போ நீ எங்களை பார்த்து கேட்டியே கேள்வி, அதுவும் நல்லா ஞாபகம் இருக்கு என்றார் வசந்தா குத்தலாக. ரொம்ப நல்லது, இப்போ மட்டும் எப்படி பைக் ஷோரூம் வச்சிருக்கிற மாப்பிள்ளை பார்த்தீங்க என்று நக்கலாக கேட்க, பார்த்தீங்களா உங்கள் மகளுக்கு கொழுப்ப, எப்படியோ போடுறோம், உனக்கென்ன என்றார் வசந்தா. அது எப்படி என்று மகளும் விடாமல் கேட்க, அத்தை உன் கல்யாண பொறுப்பை ஏற்றுக்கிறதா சொல்லிட்டாங்க என்றார் வசந்தா. அதாவது உங்கள் குடிகார அண்ணனை கட்டிக்காம உங்களை அவமானப்படுத்திட்டு ஓடிப்போன உங்கள் நாத்தனார் அவரோட புருஷனுக்கு சொந்தமான பணத்தில் இருந்து என் கல்யாணத்தை நடத்த போகிறாங்க என்றாள் எல்லலாக. ராமனுக்கு மகள் சொல்வது உண்மை, மனைவியை குத்தி காட்டுகிறாள் என்று தெரிந்தும் வாயை மூடிக்கொண்டு இருந்தார். உனக்கென்னடி வேணும் இப்ப என்று வசந்தா கோபமாக கேட்க, எனக்கு முதல்ல பார்த்த மளிகைக்கடை மாப்பிள்ளையே போதும், அதுக்கு பணம் ஏற்பாடு பண்ணுங்க, சிம்பிளாக கோவிலில் கல்யாணம் வச்சா போதும், அத்தை கிட்ட பணம் வாங்கக்கூடாது என்றாள் யாழிசை. ராமனுக்கு இப்போ பெரும் நிம்மதி வந்தது. பாவம், தங்கையிடம் பணம் வாங்கி தன் பெண்களுக்கு நகையும் நட்டுமா பண்ண அவர் விரும்பலை. தங்கை மகள் கல்யாணத்திற்கு இவர் எதுவுமே செய்யலை. அப்படி இருக்க தான் மட்டும் வாங்கலாமா என்ற எண்ணம்தான். ஆனால் தேவிகா இப்போ பெரும் கோடீஸ்வரி என்றதும் மனைவிக்கு ஆசை அதிகம் வந்துவிட்டது. கொட்டி கிடக்கு பணமும் நகையுமா அவகிட்ட, அள்ளி கொடுக்கலை என்றாலும் கிள்ளி கொடுக்கலாம், வேண்டாம்னு எதுவும் சொல்லாமல் வாயை மூடிக்கிட்டு இருங்க என்று இவரை அடக்கிவிட்டார். இப்போ எப்போதும் டாம்பிகமாக ஆசைப்படும் பெரிய மகள் இப்போ இருப்பதே போதும், அத்தை கிட்ட வாங்க வேண்டாம் என்று சொன்னது அவருக்கு நிம்மதியாக இருந்தது. மேலும் இந்த 6 மாதத்தில் மகள் ரொம்ப மாறிவிட்டாள் என்றும் புரிந்தது. அது என்னடி, அவனே தான் மாப்பிள்ளையா வரணுமா? ஏன் அவன் கூட உனக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா என்று வசந்தா கேட்க, அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், நானும் அவரும் காதலிச்சிருந்தா அத்தை மாதிரி ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணியிருப்பேன் என்று. இப்போவும் அதையே தான் சொல்கிறேன் என்றாள். அது எப்படி? அதே மாப்பிள்ளை தான் வேணும்னா என்ன அர்த்தம்? அவருக்கு கல்யாணம் கூட நடந்திருக்குங்களாம் என்றார் வசந்தா. இல்லை, அவருக்கு கல்யாணம் இன்னும் நடக்கலை என்றார் ராமன். நீங்களும் உங்கள் மகளோட கூட்டா? இதோ பாருடி, சுடரிசை இப்போ பெரிய வேலை பார்க்குறா, லட்சத்தில் சம்பளம் வாங்குறா. எப்படியும் அவளுக்கு படித்து நல்லா அவளை மாதிரியே சம்பாதிக்கும் மாப்பிள்ளை தான் வரும், கட்டி வைப்போம். மேகனை இயலிசை படிக்க வச்சு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்துருவா. நீ தான் வெறும் மளிகை கடைக்காரனை கட்டிக்கிட்டு காலம் பூரா கஷ்டப்படணும். இப்போவே உன் அத்தை தயவில் நல்ல வசதியான இடமா பார்த்து கட்டி வைக்கிறோம். ஒழுங்காக வாழ்கிற வழியை பாரு என்றாள் வசந்தா. ஏம்மா, அத்தையை நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது எப்படியெல்லாம் திட்டுவ, இன்னைக்கு அத்தை கிட்ட பணம் இருக்கு என்றதும் ஓடி போய் ஒட்டிக்கிட்ட? நானும் உன்ன மாதிரி தான் பணம் பணம்னு தான் முதல்ல நல்ல வசதியான வீட்டு பையனாக வேணும்னு கேட்டேன். ஆனால் அத்தையை பற்றி தெரிந்த பிறகுதான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறது தான் கௌரவமாக மற்றவங்க நம்மளை பார்க்க உதவும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர்கள் அத்தையை எப்படி தாங்கி இருப்பாங்க? அதெல்லாம் வேண்டாம்னு உதறிட்டு இங்கே வந்து கஷ்டப்பட்டாங்க இத்தனை வருடம். ஏன் அவங்க செய்கிறது தனக்கு உரிமை இல்லைன்னு புரிஞ்சதால நானும் இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த மாப்பிள்ளை தான் வேணும் என்று சொல்லலை. அவரை விட குறைவாக நம்ம வசதிக்கு 10 பவுன் போட்டால் கூட போதும்னு வர்ற மாப்பிள்ளை கூட போதும் என்றாள் யாழிசை. அதை கேட்டு மகளை பாசமாக தலைவருடி, நல்லா இருப்பம்மா, உன்னை பற்றின கவலை எனக்கு இருந்தது, இப்போ இல்லை என்றார் ராமன். வசந்தா அப்பாவையும் மகளையும் நொடித்து கொண்டு போனார். ராமன் வெளியே சென்றார். வசந்தா தேவிகா கிட்ட தான் புலம்பினார். தேவிகா அண்ணனிடம் என்ன நடந்தது என்று தனியாக கேட்க அவர் யாழிசை சொன்னதை சொன்னார். பக்குவம் வந்துருச்சு விடுனே என்றார். யாழிசையிடம் தனியாக அத்தை கிட்ட வாங்கிக்க கூடாதுன்னு நினைக்கிறியா யாழிசை என்று கேட்க, இல்லை அத்தை, இருக்கிறத வைத்து வாழணும் அப்படின்னு இப்போத்தான் கற்றுக்கிட்டேன் என்றாள். ராமன் அதே மாப்பிள்ளை வீட்டாரிடம் பேசி நிச்சயத்திற்கு தேதி குறித்தார். சுடரிசை அக்காவின் திருமணத்திற்கு அவர்கள் கேட்டதை விட கூட போடலாம் விடுங்க என்றாள். திருமண தேதி குறிக்கப்பட்டது. இயலிசை சந்தோஷமாக துள்ளி குதித்தாள். சுடர் கல்யாண செலவுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் என்று கேட்டாள். ஒன்றும் வேண்டாம் முதலாளியம்மா, திருமணத்திற்கு வந்துருங்க என்றாள். ஏண்டி செலவு அதிகம் வருமே என்று கேட்க, பரவாயில்லை, வேணும்னா அத்தை கிட்ட கடனாக வாங்கிக்குவேன் என்றாள். பாத்தியா, உன் அத்தை கிட்ட வாங்குவ, என்கிட்ட வாங்க மாட்டியா என்றாள் பொய்கோபத்துடன்.
யூகே சென்ற நவ்யாஸ்ரீ முதலில் பாலாஜி கிட்ட அவர்கள் செய்யப்போகும் தொழில் பற்றி நன்றாக தெரிந்து கொண்டாள். கடுமையாக உழைத்தாள். இரவு பகல் பாராமல் உழைத்தாள். முன்பு வேலை செய்யும் போது என்னதான் திறமைசாலி என்றாலும் ஒரு அளவுக்கு மேல் வேலை செய்ய மாட்டாள். இப்ப சொந்த கம்பெனி என்பதற்காக மட்டும் இல்லை, கிறிஷுக்காக இயலின் மாமனார் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். அதற்காகவே தான் பேயாய் உழைத்தாள். பாலாஜி கூட பயந்து போய் கேட்டான், எதற்காக இப்படி என்றான். அவள் எதுவும் சொல்லலை. பாலாஜிக்கு ஏற்கனவே அவனுடைய தொழில் இருந்தது. எனவே இதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம்தான் ஒதுக்க முடிந்தது. வீக் எண்டு வெளிநாட்டில் யாரும் வேலை செய்ய மாட்டார்கள். அன்று கூட இவள் வேலை செய்தாள். லாபம் வர வர அவளுக்கு உத்வேகம் வந்தது. இப்போ அவளுக்கு எதை பற்றியும் நினைக்க நேரம் இல்லை. கிறிஷ் தானாக அவளிடம் பேசலை, பாலாஜியிடம் பேசினான். அவன் சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் சந்தோஷம் என்றாலும் இன்னொரு பக்கம் அவள் திருமணம் செய்தால்தான் அவன் மனைவியுடன் நிம்மதியாக வாழ முடியும். அப்பா என் மனதை புரிந்து கொண்டதால் அமைதியாக இருக்கார். எப்ப அவருடைய பொறுமை உடையும் என்று சொல்ல முடியாது. வரட்டும், அவள் மனதும் மாற டைம் கொடுக்க வேண்டுமே. சென்று சேர்ந்த பிறகு ஃபோன் பண்ணினாள். அதன் பிறகு இல்லை. அவனும் யூகே போனான். ஆனால் நவ்யாவை பார்க்கலை. பாலாஜிக்கு அவன் வீட்டில் தொடர்ந்து டார்ச்சர், பொண்ணு பார்க்கவா என்று. அவன்தான் பெரிய அண்ணனிடம் நானும் என் ஃப்ரெண்டும் தனியாக தொழில் தொடங்க போகிறோம் என்று சொல்லித்தான் தனியாக தொழில் தொடங்கினான். முதலில் அவன் அண்ணனுக்கு இஷ்டம் இல்லை. தனியாக தொழில் தொடங்கினால் இங்கே ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாய் என்று சொன்னார். என்னோட பேலன்ஸ் ஷீட் பார்த்துட்டு சொல்லுங்க என்றான். இருவருமே ஒரு இலக்கை நோக்கித்தான் ஓடினார்கள். கிறிஸ் இசை குழுமத்தின் தொழில்களுக்கு புது ரத்தம் பாய்ச்சினான். புத்தம் புதிய திட்டங்களை கொண்டு வந்தான். அதிகம் நம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தான். மாத கணக்கில் அவன் வெளிநாட்டில் தங்கிவிட்டான். முதலில் அது பெரிய விஷயமாக தெரியலை தேவிகாவிற்கு. நீயும் போக வேண்டியது தானேடி என்று அவர் கேட்க, என்னால் முடியாதுமா, பகல் முழுவதும் அங்கே அந்த வீட்டிற்குள் தனியாக ஒத்தையாக கிடக்கணும். அவர் காலையில் போனால் நடுராத்திரி தான் வருவாராம். ஏன்னா ஏதோ புது கம்பெனியாம் என்றாள் இயல். அது மாமா உன் பெயரில் தொடங்கி நடத்தி வரும் தொழில். என்னம்மா சொல்கிற? ஆமாம், எனக்கும் முதலில் தெரியாது. உன்னை பெண் கேட்டு வந்தப்பத்தான் சொன்னார். ஏன் அவர் குடும்பத்தில் அதுவரை யாருக்கும் தெரியாதாம். உங்கள் கல்யாணத்துக்கு பிறகுதான் மாப்பிள்ளைக்கே தெரியும். அதனால தான் இங்கே உள்ள தொழில்களை மற்றவர்கள்கிட்ட விட்டுட்டு முறைப்படி அவர் போய் பொறுப்பு எடுத்துக்கிட்டார் என்றார். எதுக்காகம்மா நமக்கு இவ்வளவு செய்கிறாங்க? நமக்கு சொந்தம் கூட இல்லையே இவங்க என்று மகள் கேட்க, மாமா நண்பர்களுக்காக எது வேண்டுமானாலும் செய்வார். மாமாவோட பல தொழில்களை அவருடைய நண்பர்கள்தான் பொறுப்பாக பார்த்துக்கிறாங்க என்றார் தேவிகா. அது இயலுக்கு தெரியும், அத்தை சொல்லி இருக்கார். யாழிசைக்கு திருமணத்திற்கு முறைப்படி ராமனும் வசந்தாவும் வந்து பத்திரிகை வைத்தார்கள். அவர்கள் வருவது தெரிந்த உடனே இயல் மாமா அத்தை கிட்ட, நான் அத்தை மாமா கூட அம்மா வீட்டுக்கு போறேன் என்றாள். இவர்களும் சரி என்றார்கள். இயல் குதூகலமாக அம்மா வீட்டிற்கு வந்தாள். யாழிசையை கேலி செய்தபடி திருமண புடவைகள் நகைகள் வாங்க உதவினாள். சுடரிசை இல்லாத குறையை தீர்த்தாள். சுடரிசைக்கு முக்கியமான ப்ராஜெக்ட் டெட்லைன். எனவே அவளால் வர முடியலை. இதை கேட்டவர்களுக்கு சங்கடம்தான். ஆனாலும் முக்கிய பொறுப்பில் இருக்கும்போது வர முடியாதே என்று நினைத்தார்கள். இயல் மூலம் கேள்விப்பட்ட யோகமித்திரன் முதல் நாள் இரவு பொறுப்பான டிரைவருடன் காரில் ஹச்ஆர் துணையுடன் வரவழைத்தார். இயல் ஆட்டம் பாட்டமாக இருந்தாள். டவுனில் உள்ள பெரிய கல்யாண மண்டபத்தில்தான் வைத்தார்கள். யோகமித்திரன் வைஷ்ணவியும் ஹோட்டலில் தங்கிவிட்டார்கள். திருமணம் கோலாகலமாக நடந்தது. அதிகாலைதான் சுடரிசை ஹெச்ஆருடன் வந்தாள். முதலில் ஹெச்ஆரை பார்த்தது குஷியாக ஓடி வந்து சுடரை வரவேற்ற இயல் ஹெச்ஆரையும் வரவேற்றாள். அப்போது ஹெச்ஆர் கேட்ட கேள்வியில்தான் மண்டையில் இருக்கிற கொண்டைய மறந்துட்டமே என்று சுடரிசையும் இயலிசையும் திரு திருவென விழித்தார்கள். பிறகு சுடரிசைதான், அவர் பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடு போயிருக்கார், அதுதான் மேடம் 15 நாளாக இங்கே டேரா போட்டுட்டா என்றாள் சுடரிசை. ஆமா ஆமா என்று வேகமாக தலையாட்டினாள் தேவிகா. முன்பு பவுனுக்காக இந்த பெண்ணின் திருமணம் நின்றதாக சொன்னதால் வைஷ்ணவி 10 பவுன் நகையை பரிசாக கொடுத்தார். ஏற்கனவே இயல் தன் பரிசாக ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்தாள். தேவிகா சாப்பாட்டு செலவை முழுதாக எடுத்துக்கொண்டார். மாப்பிள்ளை செந்தில் மாதக்கணக்காக காத்திருந்து அவளை சந்தோஷமாக திருமணம் செய்து கொண்டான். அவன் உனக்காக காத்திருந்தான். அவன் உனக்காக காத்திருக்கேன், யாரையும் கட்டிக்க கூடாது என்று சொன்னதற்காக இன்று வரை இருந்து அவனையே அடம்பிடித்து திருமணம் செய்தாள். 10 பவுன் நகை இல்லாமல் நின்ற கல்யாணம் 50 பவுன் நகையோடு கோலாகலமாக நடந்தது. யாழிசை அத்தை கிட்ட வாங்கக்கூடாது என்று சொன்னதால் நகையா வாங்கலை. அதற்கு பதிலாக யாழிசையை அடக்கிவிட்டு சாப்பாட்டிற்கு செலவு செய்தார் தேவிகா. பரிசாக வந்த நகை அதிகம். அதனால் யாழிசை மாமியார் வாயெல்லாம் பல்லாக பூரித்து போனார். பரிசு கொடுப்பவர்களை தடுக்க முடியாதே. செந்தில் அவள் கவலையை கேட்டு, இதற்கு ஏன் கவலைப்படுற, கவலையை விடு, திருப்பி நாமளும் செய்திருவோம் என்றான். திருமணம் முடிந்த 2 மணி நேரத்தில் சுடரிசை அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றாள். பந்திக்கட்டில் நின்ற முறுக்கு மீசை கொண்ட ஒருத்தன் கண்கள் அவள் மேல் கோபமாக பாய்ந்தது. அதை அறியாதவளா சுடரிசை கண்டும் காணாமல் தான் விடைபெற்று போகும்போது ஒரு நொடி அவன் கண்களை பார்த்துவிட்டு சென்றாள். அவன் அவளுடைய பெரிய மாமா மகன். வசந்தாவின் பிறந்த வீடு ரொம்ப சாதாரணமானவர்கள். வீட்டில் ஆண் பெண் அனைவரும் கூலி வேலைக்கு போவார்கள். கீழ் நடுத்தர குடும்பம். வசந்தா தான் அந்த வீட்டில் 10வது வரை படித்தவள். தையல் கற்றுக்கொண்டவள். சுடரிசை வேலைக்கு போய் சம்பாதிக்கும் வரை அவளை தன் பெரிய அண்ணன் மகனுக்குத்தான் கட்டணும் என்றுதான் வசந்தா நினைத்தாள். அவருக்கு யாழிசையை கட்டத்தான் ஆசை. ஆனால் அவள்தான் நல்ல வசதியான வீடா வேண்டும் என்று சொல்லி மறுத்துவிட்டாளே. எனவே சுடரைத்தான் கட்டணும் என்று அண்ணன் வீட்டிலும் சொல்லி இருந்தார். மூத்த அண்ணன் மகன் முத்துக்குமார் 10வது தான் படித்தான். கொத்தனாராக இருக்கிறான். எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. ஒரு நாளைக்கு 1500 ரூபாய் சம்பளம். இப்படி மாப்பிள்ளை கிடைக்காது என்றுதான் வசந்தா நினைத்தார். அதன் பிறகு முத்துக்குமார் அத்தை வீட்டிற்கு எப்போதாவது வந்தால், சின்ன வயதில் அடிக்கடி வருவான். இப்போது பெரியவர்களான பிறகு எப்போதாவது வந்தால் சுடரை வச்ச கண் எடுக்காமல் பார்ப்பான். அதிகம் பேச மாட்டான். ஆனால் ரொம்ப நல்லவன். சுடர் அவன் பார்வையை கண்டு முதலில் பயந்தாள். பிறகு போக போக நீ பார்த்தா பார்த்துக்கிட்டே இரு என்று போய்விடுவாள். வெகு சில சமயம் இப்படி நேருக்கு நேர் பார்ப்பதும் உண்டு.